அப்பர் பெருமானுக்கு திருநல்லூரிலே சிவபெருமான் திருவடி சூட்டியதை அப்பெருமானும் கூறுகின்றார். முருகா, மூவருக்கும் தேவருக்கும் வேத ஆகமங்களுக்கும் எட்டாத நீர் ஒன்றுக்கும் பற்றாத மிகச் சிறியேனுடைய தலைமீது உமது திருவடியை சூட்டினீரே. என் தவமே தவம், என் பாக்கியமே பாக்கியம். ஆ, அடியேன் பெற்ற பேறு யார் பெறுவார்? என்னே நின் கருணை, அதனை என்னென்று சொல்வேன், எப்படி வாழ்த்துவேன்? அது சொல்லுக்கு அடங்குமா? அடங்காதே. உனது திருவடி பட்டதனால் என் தலையின் மீது இருந்த அயன் கையெழுத்து அழிந்து விட்டதே. நாமகள் கணவன் நாணுகின்றானே என்றெல்லாம் கந்தர் அலங்காரம் நாற்பதாவது பாடலில் அருணகிரி பெருமான் கூறுகிறார்.